ஓம் அகத்தீஸ்வராய நமஹ.
அடுத்ததாக ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். குருவே வணங்குகிறேன். குருவே, தாங்கள் ஆன்மீகமும் மாந்திரிகமும் கற்று தெளிந்தவர்கள். இரண்டில் மிகவும் சிறந்த கலை எது? ஆன்மீகமா மாந்திரிகமா? ஆன்மீகவாதியும் மாந்திரிகவாதியும் எதிரெதிரே இருந்தால் இவர்கள் இவ இதில் யார் குருவை ஜெயிப்பார்கள்? ஒரு மனிதன் தன்னை காத்து கொள்ள ஆன்மீகம் தேவையா மாந்திரிகம் தேவையா? தாங்கள் இரண்டையும் கற்று தேர்ந்தவர். அதனால் இந்த கேள்வி தாங்கள் பதில் சொன்னால் சரியாக இருக்கும் எனது என நம்பிக்கை. தவறாக இருந்தால் மன்னித்துக் கொள்ளவும். தயவு செய்து இதற்கு பதில் கூறுவோம் என எதிர்பார்க்கிறேன்.
இல்ல இல்ல கேள்வியிலே பதில் இருக்கு பாருங்க. தன்னை காத்து கொள்வது, தன்னை காத்து கொள்வது இல்லையா?
ம் காத்துக்கொள்ள. ம்
யார் தன்னை காத்து கொள்ள முடியும்? ஆன்மீகத்தால் காத்து கொள்ள முடியுமா? மாந்திரிகத்தால் காத்து கொள்ள முடியுமா?
ம்
ஆன்மீகத்துல தன்னை காத்துக் கொள்வதற்கான மந்திரம் எங்க இருக்கிறது?
ம் இல்ல இல்ல
இல்லை. தன்னை காத்துக்கொள்வதற்கான மந்திரம் ஆன்மீகத்துல கிடையாது.
ஆன்மீகத்துல கிடையாது.
ஆன்மீகத்துல ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், இறைவனை பார்த்து வணங்குறது மட்டும்தான்.
ம்
அந்த இறைவன் வந்து உங்களை காப்பாத்துறது காப்பாத்துவாரு நம்புறது மட்டும்தான்.
ம் ஆ
புரியுதா? அந்த கண்மூடித்தனமான நம்பிக்கை தான் ஆன்மீகத்துல இருக்குது.
ம்
அந்த நம்பிக்கை தான் உங்களை காப்பாத்துது.
ஆ
அந்த வழியில தான் இறைவன் உங்களை வந்து சேர்றாரு. நீங்க இறைவனை போய் சேர்றீங்க, இறைவனை அடைந்து விட்டோம் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ம் ஆமா.
இப்போ சிவனடியார்களாகட்டும், அல்ல இறைவனை தேடியே அந்த சாமி சாமி சாமின்னு இருக்கிறவங்க ஆகட்டும், அவங்களோட எதிர்பார்ப்பெல்லாம் என்ன? என்ன பாதுகாத்துக்கணும், என் கூட இருக்கிறவங்களை பாதுகாத்துக்கணும், அவங்களுக்கு நல்லது பண்ணணும், இவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு கிடையாது.
ம்
அவங்க முழுக்க முழுக்க நான் இறைவனுக்காக படைக்கப்பட்டவன், நான் இறைவனை வணங்கி கொண்டே இருப்பேன்.
ம்
அது நல்லது நடந்தாலும் அவனே, கெட்டது நடந்தாலும் நானே, நல்லது நடந்தாலும் சிவசிவ, கெட்டது நடந்தாலும் சிவசிவ.
ம் ம் ஆமா.
புரியுதா? கெட்டது நடந்துச்சுன்னா சிவசிவன், நல்லது நடந்துச்சுன்னா சிவசிவ.
ம்
சைகை மட்டும்தான் மாறும், ஆனா ஒரே வார்த்தை தான், என் வாயில் அதுதான் வரும்.
ஆ ஆமா. ம்
பெருமானே நமோ நாராயணா காப்பாத்துப்பா அப்படின்றது.
ம் ம்
அதே நல்லது நடந்துச்சுன்னா அப்பா நாராயணே அப்படின்றது.
ம்
எது நடந்தாலுமே அதுதான். இதுதான் ஆன்மீகம். இது தவிர வேற எதுவும் கிடையாது அவங்களுக்குள்ள.
ம்
அவங்க எப்பவுமே எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம இறைவன் சிந்தனையோட ஒரே நிந்தனையோட இறைவனை வணங்குவது மட்டுமே ஆன்மீகம். அந்த வணங்கும் பொழுது எனக்குன்னு யாருமே இல்லை, என் கஷ்டத்தை சொல்லிக்கிறதுக்கு எனக்குன்னு யாருமே இல்லை, அந்த கடவுள் தான் இருக்காரு. அதனால கடவுள்கிட்ட கஷ்டத்தை சொல்லிக்கிறோம்.
ம்
என் பொண்ணை நல்லா படிக்க வச்சிருங்க, என் பொண்ணுக்கு நல்லா கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, என் பையன் நல்லா கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, என் கணவருக்கு இப்படி ஆகுது அதுக்கு ஏதாவது பண்ணுங்க, என் மனம் க இப்படி ஆகுது அப்படி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு ஒரு கஷ்டத்தை வந்து சாமி கிட்ட சொல்லிக்கிறோம். சொல்லிட்டு பரிகாரம் பண்ணுவாரான்னு எதிர்பார்க்கிறோம்.
ம் ஆமா.
வேண்டுதலுக்கான பலன் கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறோம். பலன் கிடைச்சதுன்னா ஐயா பலன் கொடுத்துட்டீங்க ரொம்ப நன்றிங்க ஐயான்னு சொல்றோம். பலன் கிடைக்கலன்னா ஏன் இப்படி சோதிக்கிறீங்கன்னு கேட்குறோம்.
ம்.
இப்பதான் ஆன்மீகம், இதுதான் ஆன்மீகம். மாந்திரிகம்ன்றது அப்படி கிடையாது. மாந்திரிகம் அப்படின்றது என்ன அப்படின்னா எதிர்பார்த்து காத்திருக்கிறது இல்லை.
ம்.
காத்து நம்மளை நம்ம காத்துக்கிறதுக்கு தெய்வத்தை பார்த்து தெய்வா வா காப்பாத்துன்னு கூப்பிடுறது இல்லை. சாரி, தெய்வவான் தான் காப்பாத்துன்னு தான் கூப்பிடுறோம். ஆஹ் தெய்வம் வந்துடும் காப்பாத்தணும்னு நினைக்கிறது இல்லை.
ம்.
தெய்வத்தை கூப்பிடுறது அதிகாரத்தோட செய் அப்படின்னு கூப்பிடுறது.
கூப்பிடு அதிகாரத்தோட நீ எனக்கு செய்ய அப்படின்னு கூப்பிடுறது.
இப்போ ஓம் நம சிவாய நம விக்னேஸ்வராய, நான் உங்கள் பாதமே நம்பி வந்தேன், நீர் எத்தூரம் போனாலும் என் பக்கத்தில் நின்று ரட்சித்தருள வேண்டும் சுவாகா. ஓம் ஐயம் கணபதி கீயம் கணபதி ரவும் கணபதி செவ்வும் கணபதி, நான் என்னை கொல்ல வந்த பகையாளியும் தெபிக்க வந்த மாற்றானும் கடிக்க வந்த பாம்பும் குறைக்க வந்த நாயும் சகல சத்ராதிபதி எல்லாம் ஈரேழு லோகமும் உங்கள் கைவசமானது போல நீ என் கைவசமாக சுவாகா. ஆர்டர் போடுறோம் சாமிக்கு, என்ன நீ என் கைவசமாக வந்துரு அப்படின்னு கூப்பிடுறோம்.
சாமிக்கு. ஆ. ஆ, என் கைவசம் வந்துடணும்.
இதே ஆன்மீகத்துல பாருங்க, என்ன என்ன கூப்பிடுறோம் நம்ம?
ம்.
மூஷிக வாகன மோதகாஸ்தா சாமரகர்ண விளம்பித சுஸ்திரா வாமன ரூபே மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே பாத நமஸ்தே பாத நமஸ்தே ஆஹ் அப்படின்னு தான் கும்பிடுறோம்.
ம். நான் உன் பாதம் பணிகிறேன் அப்படிங்கிறது கும்பிடுறோம்.
இங்க வான்னு கூப்பிடுறோம், அங்க வந்து நான் உன் பாதம் பண்ணிடுறேன்.
பா பதிகிறேன் அப்படின்னு. ம்.
புரியுதா?
ம்.
அப்ப வித்தியாசங்கள் புரியுதா?
ஆ.
ஆன்மீகத்துல வணங்குறோம், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, நல்லதும் பண்ணிக்கோ கெட்டதும் பண்ணிக்கோ. எனக்கு நீ நீ மனசு வச்சு நல்லது பண்ணா பண்ணு, இல்ல நீ கெட்டது பண்ணா பண்ணு.
ம். ம்.
அங்க மாந்திரிகத்துல நீ வா, வந்து என் கூட நில்லு, என் பின்னாடி நில்லு, என்னை காப்பாத்து, அதிகாரத்தோட கூப்பிடுறோம்.
எனக்கு இல்ல. ஆ. ம்.
இவ்வளவுதான் விஷயம், ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம்.
ம்.
மாந்திரிகத்துல எல்லா சாமியும் இந்த மாதிரி உபாசன சித்திகள் செய்து வைத்துக் கொள்ள முடியும்.
ம். சரிங்க.
புரியுதா? ஆன்மீகத்துல அப்படி கிடையாது, நீ வணங்குதல் மட்டும்தான். ஆனா மக்களுக்கு தேவையானது மாந்திரிகமா ஆன்மீகம்னு பார்த்தா ஆன்மீகம் தான் தேவை.
தேவை.
எல்லாத்துக்குமே மாந்திரிகம் எடுத்துக்கொள்ள கூடாது.
ம்.
மாந்திரிகம் அப்படின்றது ஒரு கட்டிங் ஷாப்ல போய் கட்டிங் பண்றோம், கட்டிங் எனக்கு தெரியுங்க, அப்ப நாமளே பண்ணிக்க போறோம்,
ஆமா. அது உண்மதான்.
நாமளே கட்டிங் தெரியுங்க, நானே பண்ணிடுறேங்க வீட்டுல, பண்ணுவோமா?
ஆமா.
பண்ண மாட்டோம்.
பண்ண மாட்டோம்.
அதே மாதிரி எனக்கு நான் டாக்டரேட் படிச்சிருக்கேன், எம்பிபிஎஸ் படிச்சிருக்கேங்க, நானே படுத்துட்டு நானே வயிறு கிழிச்சிட்டு எடுத்து குடல்லாம் எடுத்து கட் பண்ணி தைச்சிடுறேங்க, முடியும்?
முடியாது. நம்மளுக்கு இன்னொருத்தவங்க தான் ப- பண்ணணும்.
இன்னொருத்தர் தான் பண்ணணும். அந்த மாதிரி தான் வச்சுக்கணும் மாந்திரிகத்தை.
மாந்திரீகத்தை.
நம்மளுக்கு இன்னொருத்தர் தான் செய்யணுங்க, அவர் தாங்க செய்யணும் அப்படின்னு தான் இடத்துல தான் மாந்திரிகத்தை வச்சுக்கணும்.
ஆ. ம். வச்சுக்கணும். ம்.
ஆனா ஆன்மீகம்ன்றது நமக்கு தேவைங்க, நம்மளுடைய உணவை நாம தாங்க சமைக்கணும்.
ஆ. சமைக்கணும். ம்.
இல்லைங்க இன்னைக்கு ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம், அப்ப இன்னைக்கு சா வீட்டுல கும்பிடல, இன்னைக்கு கோயில்ல போய் கும்பிடுறோம், அவ்வளவுதான் விஷயம்.
ம். அப்படிங்கிறது.
இன்னைக்கு வீட்டுல கும்பிடல, கோயில்ல போய் கும்பிடுறோம், அது அது புரியுதா?
ஆ. ம். ம். ம்.
இப்படிதான் வச்சுக்கணுமே தவிர மாந்திரிகத்தை பிரதானமா நம்ம கையில எடுத்து பண்ணணுன்ற சிந்தனை எல்லாருக்கும் வரக்கூடாது, எல்லாரும் பண்ணக்கூடாது.
ம்.
மாந்திரிகவாதிகள் மாந்திரிகவாதிகளா இருக்கணும்.
ம்.
அவங்க கிட்ட போய் நம்ம கிட்ட இருக்கிறத கொடுத்து அவங்க கிட்ட செஞ்சுக்கணும். நம்ம கிட்ட பொண்ணா இருந்தா பொண்ணா கொடுக்கணும், பொருளா இருந்தா பொருளா கொடுக்கணும்.
ம்.
எனக்கு இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சேவை வச்சுக்கணும்.
ம்.
அந்த பொண்ணும் பொருளும் வர்றதுக்கு சாமியை வேண்டிக்கணும்.
வேண்டிக்கணும்.
அதை தவிர்த்து எனக்கு நானே மாந்திரிகவாதியே, நான் எனக்கும் மந்திரங்கள் எல்லாமே வந்து மாந்திரிகத்திலேயே படிச்சிடணும் அப்படின்றது கூடாது.
புரியுது. ஆ. கூடாது. ம்.
புரியுது guruji.
புரியுதா?
தெளிவா.
அது அந்த அந்த அம்மா வந்து ஆன்மீகவாதி. அந்த கேள்வியை கேட்டவங்க உங்களுக்கு பேர் தெரியல, சீதாலட்சுமி மதுரை.
ம். ம்.
அவங்க நம்ம அகத்தியர் ஆன்மீக சங்கத்துல ஒரு நபர், அவங்க பொறுப்புல இருக்காங்க.
மதுரை. ஆ.
அவங்க தான் அந்த கேள்வி கேட்டிருப்பாங்க. அவங்க தான் கேட்டாங்க அந்த கேள்வி. நான் நான் படித்தேன் வாட்ஸ்அப்ல, அவங்க தான் அந்த கேள்வி கேட்டிருக்காங்க.
ம். ம்.
அதான் சொல்றேனே, ஒரு ஆன்மீகமும் மாந்திரிகமும் எதிர் எதிரே உக்காந்துச்சு அப்படின்னா இது வேற பாதியில போகும், அது வேற பாதியில போகும்.
ஆ.
ரெண்டும் ஒரு பாதியில போகாது.
போகாது.
நான் உன் சரணாகதி ஆகிறேன்னு சொல்லி ஆன்மீகம் போய் உக்காந்துக்கும், நீ வா இங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு மாந்திரிகம் உக்காந்துக்கும்.
ஆ என்கிட்ட. ம்.
நீ இவனை அழிச்சிட்டு போறான்னு மாந்திரிகம் சொல்லாது.
ம்.
அது வேற வழி, இது வேற வழி.
இது வேற வழி.
இதுல போனா நீங்க சென்னை தான் போகணும், இதுல போனா நீங்க கோயம்புத்தூர் தான் போகணும்.
ம். அந்த மாதிரி வேற வேற வழி.
ரெண்டும் வேற வேற வழிதான். கோயம்புத்தூர் வழியா போய் நான் சென்னை எப்படி போறதுன்னு கேட்க முடியாது, சென்னை வழியா போய் நான் கோயம்புத்தூர் எப்படி போறதுன்னு கேட்க முடியாது.
ம். திசைகள் வேற, பாதைகள் வேறுங்கிற மாதிரி அது ஒரு. நன்றி guruji.
ஆன்மீகத்துல அருள் ஆசைகளையும் பாசிட்டிவான வைப்ரேஷனையும் நம்ம மனசுக்கும் நம்மளோட வீட்டுக்கும் கொண்டு வர ஆற்றல்ங்கிறது இறை வழிபாட்டுக்கு உண்டு. அப்படி சொல்லப்படுற இந்த இறை வழிபாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம். இது எல்லாமே கலப்படம் இல்லாம தெய்வீக மூலிகையால செய்யப்பட்டதுதான் நமது இலை ஹெர்பல்ஸ். இருபது வருஷமா சித்தர்களோட ஆன்மீக நூல்களை ஆராய்ச்சி செஞ்சு அதற்காக பல பட்டங்களை பெற்ற சாமியார் guruji Hosuraar அவர்களால உருவாக்கப்பட்டதுதான் இலை ஹெர்பல்ஸ். இருநூத்தி முப்பத்தி ஆறு வகையான மூலிகளை சேகரிச்சு இயற்கையான நறுமண அத்தர்களை சேர்த்தோ பாரம்பரிய முறைப்படி இயந்திரங்களை பயன்படுத்தாம இடித்து ஜலித்து புடம் போட்டு செய்யப்பட்ட மூலிகை சாம்பிராணிகள், மூலிகை ஊதுபத்திகள் மற்றும் தரமான கற்பூரம் இவை எல்லாமே வாங்கி உங்க வீட்லயும் உங்க மனசுலயும் ஆன்மீக அருளாசிகளை அளவில்லாம பெற்றுடுங்க. இதை பத்தின டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கவும் ஆர்டரை பிளேஸ் பண்ணவும் உடனே கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.